காரண காரியங்களே தெரியாமல் நடு இரவில் ரொம்ப கொடூரமான முறையில் கொல்லப்பட்டிருக்கிறாங்க. தமிழ்நாடு முழுக்க ஒரே முதலமைச்சர், ஏன் சென்னைக்கு கொடுத்த ஒரு முக்கியத்துவம் kongu மண்டல பகுதிகளுக்கு கொடுக்கப்படலை? இப்போ ஆம்ஸ்ட்ராங் வழக்கில் கொடுத்த முக்கியத்துவம் பாராட்ட தகுந்தது. அதே முக்கியத்துவத்தை இந்த பகுதியில், இது ஒரு சம்பவம் அல்ல, தொடர்ந்து 2-3 சம்பவங்கள் ஆயிடுச்சு. அது இந்த சேமலை கவுண்டன் பாளையத்தில் நடந்த இந்த சம்பவம் என்பது மிக ஒரு கொடூரமானது. 10 நாள் ஆயிடுச்சு, இன்னைக்கு கூட இன்னும் குற்றவாளிகள் கண்டுபிடிக்கப்படலை.
tiruppur மாவட்டம் பல்லடம் அருகே உள்ள சேமலை கவுண்டன்பாளையம் பகுதியில் ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த 3 பேர் கடந்த ஜனவரி 29ஆம் தேதி மர்ம நபர்களால் தோட்டத்து வீட்டில் படுகொலை செய்யப்பட்டனர். இந்நிலையில் பாதிக்கப்பட்ட குடும்பத்தினருக்கு ஆறுதல் தெரிவிக்க அதிமுக முன்னாள் எம்பியும் ஒருங்கிணைப்பு குழு நிர்வாகியுமான கே.சி. பழனிசாமி நேரில் சென்றார். குடும்பத்தினரை சந்தித்த பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய கே.சி. பழனிசாமி,
நடந்திருப்பது ஒரு துயரமான ஒரு சம்பவம். இதில் அரசாங்க தரப்பிலிருந்து சென்னையில் சமீபத்தில் ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கு நடந்திருக்கும், அதுவும் ஒரு மர்டர். ஆனால் தற்போதைய முதலமைச்சர் அவங்க வீட்டுக்கு போகிறாரு, ஆறுதல் சொல்கிறாரு, காவல்துறையை முடுக்கி விட்டுருக்குறாங்க, டிஜிபி போகிறாங்க, சிட்டி கமிஷனர் போகிறாங்க. அது சிறப்பாக செயல்பட்டு அதை கண்டுபிடிச்சாங்க. kongu மண்டலத்தில் அடிக்கடி இது முதல் சம்பவம் அல்ல. சென்ற ஆண்டு இதே பல்லடத்தில் 4 பேர் கொலை செய்யப்பட்டாங்க. அடுத்து சென்னிமலைக்கு பக்கத்தில் 2 பேர் இதே மாதிரி தோட்டத்தில் தனியாக குடியிருந்தவங்க 2 பேர் கொல்லப்பட்டாங்க. இப்போ இங்கே 3 பேர் காரண காரியங்களே தெரியாமல் நடு இரவில் ரொம்ப கொடூரமான முறையில் கொல்லப்பட்டிருக்கிறாங்க. தமிழ்நாடு முழுக்க ஒரே முதலமைச்சர், ஏன் சென்னைக்கு கொடுத்த ஒரு முக்கியத்துவம் kongu மண்டல பகுதிகளுக்கு கொடுக்கப்படலை? இப்போ ஆம்ஸ்ட்ராங் வழக்கில் கொடுத்த முக்கியத்துவம் பாராட்ட தகுந்தது. அதே முக்கியத்துவத்தை இந்த பகுதியில், இது ஒரு சம்பவம் அல்ல, தொடர்ந்து 2-3 சம்பவங்கள் ஆயிடுச்சு. அது இந்த சேமலை கவுண்டன் பாளையத்தில் நடந்த இந்த சம்பவம் என்பது மிக ஒரு கொடூரமானது. 10 நாள் ஆயிடுச்சு, இன்னைக்கு கூட இன்னும் குற்றவாளிகள் கண்டுபிடிக்கப்படலை. நிச்சயமாக இந்த வெஸ்ட் ஜோனில் இருக்கக்கூடிய ஐஜி ஆகட்டும், எஸ்பி ஆகட்டும், அதிகாரிகள் திறமையோடு செயல்படுறாங்க. அதில் எந்த குறையும் நம்ம சொல்ல முடியாது. ஆனால் அவங்களுக்கு வேணுங்கிற போதிய மேன் பவர் கிடையாது. அரசாங்கம் வந்து சுதாரிச்சிருக்கணும். சென்ற முறை அந்த 4 பேர் மரணத்துக்கு பிறகே இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ரென்த்து, இப்போ காவலர்களது எண்ணிக்கையை அதிகப்படுத்தி இருக்கணும். இன்னொரு 1-2 காவல் நிலையங்கள், பெட்ரோலிங் இதுகளை வந்து அதிகப்படுத்தி இருக்கணும். அது கடந்த இந்த ஓராண்டில் பார்த்தீங்கன்னா நிறைய திருட்டுக்கள் பூட்டியிருக்கிற வீடுகளுக்குள்ளே புகுந்து அந்த திருட்டுக்கள் வந்து கிட்டத்தட்ட ஒரு 1 இயரில் வந்து ஒரு 100 இடங்கள் கொள்ளையடிக்கப்பட்டிருக்குது. அது ஓரளவுக்கு கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. ஆனால் ஒரு முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள், தடுப்பு நடவடிக்கைகள் என்பது வந்து ஜோனில் இருக்கிற அதிகாரிகளால் பண்ண முடியாது. இப்போ இதே அவர் சைலேந்திர பாபு டிஜிபியாக இருக்கிற பொழுது பார்த்தீங்கன்னா நேராக ஸ்பாட்டுக்கு போவார். அவர் இன்றைய சென்னை கமிஷனர் அருண், அவர் ஏடிஜிபியாக இருக்கிற பொழுது பார்த்தீங்கன்னா ஸ்பாட்டுக்கு போவாங்க. இங்கே வந்து ஜோன் ஐஜி தேவையான முயற்சிகள் எடுக்கிறார். ஒரு டிஜிபி இது வரைக்கும் ஸ்பாட்டுக்கு வரல, குறைஞ்சபட்சம் ஒரு ஏடிஜிபி வரல, ஒரு முதலமைச்சர் இங்கே வந்து பார்க்கலை, குறைஞ்சபட்சம் ஒரு துணை முதலமைச்சர் கூட வந்து பார்க்கலை. ஆனால் அவங்க என்ன நினைப்பாங்கன்னா, ஒவ்வொரு இடத்துலையும் மர்டர் நடக்கிற இடத்துல நாங்கள் போக முடியுமா, பார்க்க முடியுமான்னு. அப்போ நீங்கள் ஆம்ஸ்ட்ராங் எப்படி போனீங்க? அப்போ சென்னை மண்டலம் அந்த பகுதியில் இருக்கிறவங்க மட்டுமே தமிழ்நாடு என்று அவர்கள் எடுத்துக்கொள்ளக்கூடாது. கொங்கு மண்டல பகுதி என்பது, அதுவும் இந்த கிராமப்புற பகுதிகள் என்பது காரண காரியங்கள் இல்லாமல் நடந்த இது போன்ற சம்பவங்களுக்கு அவர்கள் இந்த அரசாங்கத்தை ஆள்பவர்கள், உயர் அதிகாரிகள், இந்த மண்டலத்தினுடைய அதிகாரிகளுக்கும் மக்களுக்கும் துணையாக இருக்கிறார்கள் என்பதை நிரூபிக்க வேண்டிய காலகட்டம் இது. நிச்சயமாக தமிழ்நாடு காவல்துறை ஸ்காட்லாண்டுக்கு யார்டு போலீஸுக்கு இணையாக புகழ்பெற்ற காவல்துறை இதை கண்டுபிடிப்பாங்கங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது. ஆனால் இந்த அரசாங்கம் அதற்கு துணை நிற்கணும். குறைந்தபட்ச முதலமைச்சர் அல்லது துணை முதலமைச்சர், டிஜிபி, ஏடிஜிபி அவங்க லெவலில் இங்கே வந்து இந்த சம்பவங்களை பாதிக்கப்பட்டவர்களுக்கு ஆறுதல் கூறி இந்த மண்டலத்துக்கு இன்னும் தேவையான உதவிகளை அரசாங்க தரப்பில் இருந்து இந்த மண்டல அதிகாரிகளுக்கு செய்து கொடுத்து இதை கண்டுபிடிக்கணும். கூட இது போன்ற சம்பவங்கள் மேலும் நடைபெறாமல் இருப்பதற்கு தகுந்த முன்னெச்சரிக்கை நடவடிக்கை அவங்க எடுக்கணும்.